இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, அன்னதானம் செய்வதின் ஆன்மீக நன்மை என்ன, ஆன்மீக ரீதியாக என்ன பலன் கிடைக்கிறது இந்த மாதிரி அன்னதானம் செய்வதால் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இதற்கு நமக்கு ஒரு வேத வாக்கியம் என்பதே பிரமாணமாக இருக்கிறது. உபனிஷத்துன்னு சொல்வா. அந்த உபனிஷத்துல இருக்கக்கூடிய ஒரு வாக்கியமே இதற்கு ஆதாரணமாக அமைந்திருக்கிறது. அன்னம் பகுகுர்வீதா தத் விரதம் அப்படின்னு வேதம் சொல்றது. அன்னம் பகுகுர்வீதான்னு சொன்னா அன்னத்தை பெருக்க வேண்டும். அதாவது அன்னம் என்பது ஏராளமாக சமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா தானியங்கள் நிறைய விளைய வேண்டும், அதனை கொண்டு அன்னத்தினை பெருக்க வேண்டும்னு சொல்றா. இதுதான் உண்மையான விரதம் அப்படின்னே சொல்றா. விரதம்னு சொன்னா சாப்பிடாம இருக்கிறது தானே சார், நம்ம தான் தப்பா நினைச்சுட்டு இருக்கோம். அது தனியா பார்க்கலாம், விரதம்னா என்ன அர்த்தம்ங்கிறது அப்புறம் பார்க்கலாம். ஆக அன்னத்தினை பெருக்க வேண்டும் சொல்றா, நிறைய செய்ய வேண்டும், நிறைய சமைக்கப்பட வேண்டும்னு சொன்னா இதனை நீ தானமாக செய் அப்படின்னு சொல்றா. அன்னவா நன்னாதோ பவதி மகான் பவதி பிரஜையா பசுபிர் பிரம்ம வர்ச்சசேனா மகான் கீர்த்தியா அப்படின்னு சொல்லி இந்த உபனிஷத்தானது சொல்றது. மகான் கீர்த்தியா அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய புகழானது உனக்கு கிடைக்கும். புகழ்னு சொல்றதை விட கீர்த்தி என்பது கிடைக்கும்னு சொல்றா. இந்த கீர்த்தி அப்படின்னு சொன்னா நம்முடைய மதிப்பு மரியாதை அப்படின்னு மாத்திரம் இல்லை, அந்த தேஜஸ்ன்னு சொல்றா இல்லையா, இதுவும் வளரும், இது உனக்கு நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. இதை இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே. அதாவது தானம் என்றால் வேறு, தர்மம் என்றால் வேறு என்பது நமக்கு தெரியும். தானம் என்கின்ற ஒரு விஷயம் ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியதுதான் தானம். நிறைய சொல்லுவா இல்லையா, தீபதானம் பண்ணு, விளக்கு தானம் பண்ணு, கோதானம் பண்ணுலாம் சொல்றா இல்லையா. ஒரு பசுமாட்டினே ஒரு பிராமணனுக்கு தானம் செய்யும் பொழுது அங்க என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பசுமாடு தானம் செய்வதன் மூலமாக இவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே ஏதோ ஒரு பலன் என்பது கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அதுலேயும் கூட ஸ்பெஷல் கண்டிஷன் என்னன்னு பார்த்தோம்னா, தானம் என்பதை பிராமணனுக்குத்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ரூல் கொடுத்துருக்கா. இது ஒரு தனி. இது போக தர்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் செய்வதுதான் தர்மம் என்பது. எந்த பலனையுமே எதிர்பார்க்காம யாரோ ஒருத்தர் திடீர்னு ஒரு ஹெல்ப் கேட்கிறான்னு சொன்னா அவங்க கிட்டேருந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு மறுபடியும் ஒரு பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்காம உடனே போய் செய்யறா இல்லையா, இதற்கு பெயர் தான் தர்மம். இங்கே ஜாதி மத வேறுபாடு எதுவுமே கிடையாது, எல்லோருக்குமே தர்மம்ங்கிறத செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. ஆனால் இந்த அன்னதானம் என்கின்ற வார்த்தையை எடுத்துக்கோங்களேன், எங்கேயுமே நம்ம அன்ன தர்மம் அப்படிங்கிற வார்த்தையே பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் அந்த பிக்ஷை எடுப்பவர்கள் என்ன கேட்பாங்க பார்த்தா, தர்மம் பண்ணுங்க சாமி அப்படின்னு தான் சொல்லி கேட்பா. தர்மம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு தர்மம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பா. இருந்தாலும் நம்ம அன்னத்தை வாங்கி கொடுக்கும் பொழுது, அந்த பிக்ஷைக்காரர்களிடம் ஒரு அன்னத்தை வாங்கி கொடுக்கும் பொழுது நாம் அவர்களிடம் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்ப்பதே இல்லை. பொதுவாகவே சொல்றேன், எப்பயுமே ஒரு அன்னதானம் பண்றான்னு சொன்னா அந்த இடத்திலே யாருமே பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வதே கிடையாது. அவர்களுடைய வயிறு என்பது நிரம்ப வேண்டும், மக்களினுடைய வயிறு நிரம்ப வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர அதன் மூலமாக நமக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கும் என்று அந்த பலனை எதிர்பார்த்து யாருமே அன்னதானத்தினை செய்வதில்லை. பலனை எதிர்பாராமல் செய்வதால் இது தர்மம் என்ற வார்த்தைக்குள் தான் அடங்குகிறது. ஆனாலும் இதனை அன்ன தர்மம் என்று சொல்லவே இல்லை, அன்ன தானம் என்று தானே சொல்கிறோம். நாம் சொல்வதல்ல, நமக்கு வேதமே அப்படித்தான் சொல்றது. நம்முடைய சாஸ்திரமே அன்னத்தை தானம் என்றுதான் சொல்கிறது. நம்ம எதிர்பார்க்கலனா கூட அங்கே கண்டிப்பாக பலன் என்பது வந்து சேர்ந்து விடும். நீ எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொன்னா கூட, நீ யாருக்கோ ஏதோ ஒரு சின்னதா ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பா, அதாவது அன்னத்தை கொடுப்பதன் மூலமாக, இந்த அன்னத்தினை வழங்குவதன் மூலமாக நிச்சயமாக உனக்கு பலன் என்பது வந்து சேர்ந்து விடும். அதனாலதானே இது அன்னதானம்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இதனை விளக்குவதற்கு கூட ஒரு சிறிய கதை என்பது உண்டு. அந்த கதையின் மூலமாக கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு சொர்க்கலோகத்துக்கு ஒரு நாலு பேர் வாசல்ல, சொர்க்கலோகத்தினுடைய அந்த கேட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்காளாம். அதாவது இவர்கள் நாலு பேர்ல யாரோ ஒருத்தர் சொர்க்கலோகத்துக்குள்ள போகணும். யார் யாருன்னு பார்த்தா அந்த நாட்டினுடைய ராஜா, அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய வணிகன் அதாவது செல்வந்தன், மூன்றாவதாக ஒரு ஆலயத்தினுடைய பூசாரி, நான்காவதாக ஒரு ஏழை விவசாயியோ இல்லை ஒரு உழைப்பாளி, அவன் மட்டும்தான் நின்றுட்டு இருந்தாலாம். நாலு பேர் நின்றுட்டு இருந்தாலாம். இதுல இவ நாலு பேருமே நமக்கு சொர்க்கலோகத்துக்குள்ள இடம் கிடைச்சிடும் வெயிட் பண்ணிட்டே இருந்தாலாம். அப்போ அந்த சொர்க்கலோகத்தினுடைய வாயிலே ஒரு கந்தர்வன் வந்து நிக்கிறான். அவன் கையில ஒரு புக்குங்கிறது இருக்கு. அந்த புக்கை பிரிச்சு பார்த்துட்டு ராஜாவை பார்த்து கேட்கிறான், நீங்க எதுக்காக சொர்க்கத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறீர்கள், நீங்க என்ன நன்மையை செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவன் சொன்னானாம், என்னுடைய நாட்டிலே எல்லா மக்களும் நல்ல எல்லா செல்வ வளங்களையும் பெற்று வாழ்ந்தார்கள், அதற்கு ஏற்றால் போல் நான் நல்லாட்சியை செய்திருக்கிறேன், ஆகையால் எனக்கு சொர்க்கத்திற்குள்ள இடம் உண்டுன்னு சொன்னானாம். இந்த கந்தர்வன் அந்த புக்கை பிரிச்சு பார்த்துட்டு சொன்னானா, நீங்க எல்லாம் நல்லதெல்லாம் பண்ணிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் உங்களுடைய நாட்டினுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்காக நிறைய போர்களை செய்து நிறைய பேரை கொன்று குவித்திருக்கிறீர்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் உங்களை சபித்திருக்கிறார்களே, ஆக உங்களுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி ராஜாவை அனுப்பிச்சிட்டாராம். அடுத்தபடியாக செல்வந்தன் வந்தானாம். அந்த செல்வந்தன் சொன்னானாம், நான் நிறைய சம்பாதித்தேன், என்னுடைய தனித்திறமையினாலே நான் நிறைய சம்பாதிச்சு நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கிறேன், நிறைய பேருடைய கல்விக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கேன், நிறைய பேர் கல்யாணத்துக்கெல்லாம் நான் நிறைய புடவை நகையெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கேன், நிறைய நான் தானங்களை செய்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அது எல்லாத்தையும் மறுபடியும் அந்த கந்தர்வன் வந்து கணக்கில் பார்த்துட்டு, நீ சொல்றதெல்லாம் சரிதாப்பா, ஆனா நீ சம்பாதிச்ச விதம் சரியாக இல்லையே, நீ நிறைய பேரை ஏமாற்றி இருக்கிறாய், நீ நிறைய கலப்படங்களை எல்லாம் செய்திருக்கிறாய், ஆக அதற்கான தண்டனையை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், உனக்கு சொர்க்கத்திலே இடம் இல்லைன்னு சொல்லி அவனே அனுப்பிச்சுட்டாராம். அடுத்தபடியாக ஆலயத்தினுடைய பூசாரி வந்தாராம். அந்த பூசாரி சொன்னாரா, என்னாலும் நான் இறைவனுக்கு தொண்டு செய்து கொண்டே இருந்திருக்கிறேன், இது போக எல்லோருக்கும் நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கிறேன், அவரவர்களுடைய இல்லத்திலே நான் சென்று யாகங்கள் கிரியைகள் எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன், நான் எப்பொழுதுமே ஆன்மீக பாதையிலே நடந்ததினால் எனக்கு சொர்க்கத்திலே இடம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி கேட்டாராம். அப்ப அந்த பூசாரிக்கு இவர் சொன்னாராம், நீங்க பண்ணியிருக்கீங்க, ஆனா எல்லாத்துக்கும் தட்சணையை வாங்கிட்டேலே, எல்லாத்துலேயும் நீங்க தட்சணையை வாங்கிட்டு தானே நீங்க செஞ்சிருக்கேள், இது போக நீங்க நிறைய பேருக்கு நல்ல உபதேசங்களை செய்திருந்தால் கூட அந்த உபதேசங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லையே, உங்களுடைய உபதேசங்களின்படி அவர்கள் நடந்து கொள்ளவே இல்லை. ஆக உங்களுக்கும் இங்கே பிரதானமாக முதலிடத்தை தர முடியாது, நீங்க தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அடுத்தபடியாக இந்த விவசாயி வந்தானாம். அவனை கேட்கும் பொழுது அவன் யோசிச்சு யோசிச்சு பார்த்தானா, இந்த கந்தர்வன் கேட்டான், நீ ஏதாவது நல்லது பண்ணிருக்கியா சொல்லு அப்படின்னும் பொழுது, நான் என்னத்தை நல்லது பண்றது, எனக்கு ஒன்றும் நல்லது பண்றதுக்கே நேரமே கிடைக்கல, எனக்கு ஏதோ கைக்கும் வாய்க்கும் தான் கிடைக்கும், இதை வச்சு நான் ஏதோ என் குடும்பத்தை நகர்த்தின்னு இருந்தேன், இவா சொல்ற மாதிரி என்னாலாம் பெரிய தர்மங்கள் எல்லாம் எதுவுமே என்னால் செய்ய முடியலையே, எந்த தானமும் நான் பண்ணலையேன்னு சொல்லும் பொழுது இந்த கந்தர்வன் மீண்டும் வலியுறுத்தி கேட்டானாம், யோசிச்சுப்பாரு, என்னைக்குமே நீ எதுவுமே பண்ணதில்லையா, யாருக்குமே நீ எதுவுமே பண்ணதில்லையான்னும் பொழுது அவன் கொஞ்சம் யோசிச்சானா. ரொம்ப யோசிச்சுட்டு சொன்னானா, ஒரே ஒரு நாள் நான் விவசாயம் பண்ணிட்டு நான் உழுதுன்னு இருந்தேன், பசி நேரம் வந்துடுத்து, சாப்பிட்லான்னு வந்து உட்காரும் பொழுது, இப்போதான் பழையது என்கிட்ட இருந்தது, நான் சாப்பிட்லான்னு வந்து உட்காரும் பொழுது அங்கே ஒரு நாய் ஒன்று பார்த்துட்டே இருந்தது. அந்த நாயை பார்த்தா ரொம்ப எலும்பும் தோலுமா இருந்தது, அது ரொம்ப பசியோடு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு நான் இந்த நான் வச்சிருந்த அந்த பழையதை எடுத்து அதுக்கு நான் அதுக்கு போட்டுட்டேன். அது நல்லா சாப்பிட்டுட்டு வாலாட்டிட்டு என்னை பார்த்துட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டு போயிடுது. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஒரு நல்லது தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னானாம். உடனடியாக அந்த கந்தர்வன் சொன்னானாம், நீ செய்த இந்த அன்னதானம் தான் உன்னை நேரா சொர்க்கத்துக்குள்ள அழைச்சிட்டு போறது. அது ஒரு நாயாக இருந்தாலும் அது ஒரு ஜீவராசி, பசி நேரத்திலே அதற்கு உணவளித்தாய் அல்லவா, அதனால் உனக்கு அந்த சொர்க்கத்திற்குள்ளே இடம் உண்டு அப்படின்னு சொல்லி நேரா முதல்ல அந்த விவசாயத்தான் சொர்க்கத்துக்குள்ள அனுப்பிச்சாராம். ஆக அன்னதானம் என்பது அந்த பசியினை போக்குகிறது அல்லவா, இதுதான் முக்கியத்துவம் பெறுகிறது. இது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எந்த பொருளை தானம் செய்தாலும் எந்த பொருளை நீங்கள் தர்மமாக கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே தான் எல்லாருக்குமே தோணுமே தவிர, ஆனால் இந்த அன்னம் மட்டும் நம்ம எவ்வளவுதான் கொடுத்தாலும் போதும் அப்படிங்கிற ஒரு மனம் வந்துடும் இல்லையா? ஆஹா, எனக்கு வயிறு நிறைஞ்செடுத்து எனக்கு போதும் போதும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்னன்னு சொன்னா இந்த லோகத்திலேயே அன்னம் மட்டும்தான். ஆக எல்லோரும் அன்னதானம் செய்வோம், நலமடைவோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.
சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, சுட்டுபிடி சுடரொளியாள் காளிக்குத்தான் நிகரில்லே, சுட்டும் பிடி சுடரொளியாள் காளிக்குத்தான் நிகரில்லே. சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும்.
மீனும் மீனுக்கும் நட்சத்திரம் காளி போல அழகா, தகதகக்கும் சூரியனும் தாய போல அழகா, சிலு சிலுக்கும் குற்றாலமும் காளி போல அழகா, சிறகடிக்கும் நாரைகளும் மாறி போல அழகா. பொண்ணு மணி அழகில்ல மண்ணு மர அழகில்ல, பொண்ணு மணி அழகில்ல மண்ணு மர அழகில்ல, செம்படவர் குல விளக்காம் காளிக்கு தான் நிகரில்லே, செம்படவர் குல விளக்காம் காளிக்கு தான் நிகரில்லே. சந்திரர சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். படபடக்கும் பட்டாம்பூச்சி மாறி போல அழகா, ஜோலி ஜோலிக்கும் தங்கச்சரடு தாய போல அழகா, கமகமக்கும் செண்பகப்பூ காளி போல அழகா, குறு குறுக்கும் குமரி சிரிப்பு தாய போல அழகா. கொஞ்சங்கிளி அழகில்ல கூவும் குயில் அழகில்ல, கொஞ்சம் கிளி அழகில்ல கூவும் குயில் அழகில்ல, மஞ்சளில நிறைஞ்சவளா மாறிக்குத்தான் நிகரில்லே, மஞ்சளில நிறைஞ்சவளா மாறிக்குத்தான் நிகரில்லே. சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, சுட்டு விழி சுடரொளி.
காளிக்கு தான் நிகரில்லை, சுட்டும் விழி சுடரொளியால் காளிக்கு தான் நிகரில்லை. சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, சுட்டும் விழி சுடரொளியால் காளிக்கு தான் நிகரில்லே, சுட்டும் விழி சுடரொளியால் காளிக்கு தான் நிகரில்லே. சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். மீனும் மீனுக்கும் நட்சத்திரம் காளி போல அழகா, தகதகக்கும் சூரியனும் தாய போல அழகா, சிலு சிலுக்கும் குற்றாலமும் காளி போல அழகா, சிறகடிக்கும் நாரைகளும் மாறி போல அழகா. பொண்ணு மணி அழகில்ல மண்ணு மர அழகில்ல, பொண்ணு மணி அழகில்ல மண்ணு மர அழகில்ல, செம்படவர் குல விளக்காம் காளிக்கு தான் நிகரில்லே, செம்படவர் குல விளக்காம் காளிக்கு தான் நிகரில்லே. சந்திரர சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும்.
படபடக்கும் பட்டாம்பூச்சி மாறி போல அழகா, ஜோலி ஜோலிக்கும் தங்கச்சரடு தாய போல அழகா, கமகமக்கும் செண்பகப்பூ காளி போல அழகா, குறு குறுக்கும் குமரி சிரிப்பு தாய போல அழகா. கொஞ்சங்கிளி அழகில்ல கூவும் குயில் அழகில்ல, கொஞ்சம் கிளி அழகில்ல கூவும் குயில் அழகில்ல, மஞ்சளில நிறைஞ்சவளா மாறிக்குத்தான் நிகரில்லே, மஞ்சளில நிறைஞ்சவளா மாறிக்குத்தான் நிகரில்லே. சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, வட்ட நில அழகில்லே வண்ண மலர் அழகில்லே, சுட்டும் விழி சுடரொளியாள் காளிக்குத்தான் நிகரில்லே, சுட்டும் விழி சுடரொளியாள் காளிக்குத்தான் நிகரில்லே. சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும். சந்திரரே சூரியரே நேரில் வரணும், எங்க அங்காளம்மா அழக நீங்க பார்க்க வரணும்.